இன்றைக்கு கேழ்வரகு தோசை செய்யலாம் வாங்க. தேவையானவை: கேழ்வரகு மாவு தேவைக்கேற்ப, சின்ன வெங்காயம் தேவையான அளவு, 1 கப், ஆட்டிய உளுத்தம்பருப்பு மாவு அரை கப், உப்பு 15, பச்சை மிளகாய் 2, சீரகம் அரை டீஸ்பூன், எண்ணெய். செய்முறை: கேழ்வரகு மாவு, ஆட்டிய உளுத்தம்பருப்பு மாவு, உப்பு ஆகியவற்றை ஒன்று சேர்த்து கலந்து மறுநாள் வரை பொங்க விடவும் 12 மணி நேரம். வெங்காயத்தை பொடியாகவும் பச்சை மிளகாயை சிறு வளையங்களாகவும் நறுக்கவும். மறுநாள் காலையில் மாவை நன்றாக கலக்கிவிட்டு அதில் நறுக்கிய வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்து சீரகத்தை தேய்த்து போட்டு தோசைக்கல்லை காயவைத்து மெல்லிய தோசைகளாக ஊற்றி சூடாக இருக்கும்போதே பரிமாறவும். இதற்கு காரச் சட்னி ஏற்ற ஜோடி. அடுத்து ஒரு சுவையான ரெஸிபியுடன் சந்திக்கிறேன். அன்புடன் சுசா.